அப்படின்னு சொல்லி தேர்ட் பார்ட்டியை உள்ள ஜட்ஜை உட்கார வச்சு என்ன பண்ணிடுறோம், வெளியில பிரிஞ்சிடுறோம். அது கிடையாது. ஸோ அதுவுமே எதுக்காக? நாய் பன்னிக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? அதுக்கு தெரியுமா இது நம்மளோட அம்மா, இது நம்மளோட தங்கச்சி, இது நம்மளோட அப்பா, ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப் அதுக்கு தெரியுமா? என்ன பண்றோம் என்ன பண்ணக்கூடாதுன்னு தெரியாது. ஹியூமன் பீயிங்ஸ்க்கு அப்படியெல்லாம் இருக்கா? கிடையாது. நாம கிடையாதா? ஹியூமன் பீயிங்ஸுக்கு கட்டாயம் ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. இல்ல பிடிச்சா ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்ப அப்படிதானே போயிட்டு இருக்கு. ஸோ ஹியூமன் பீயிங்ஸ்னா என்னது? இந்த